பள்ளிவாசல்ல கூட நிறைச்சாச்சு, ஈமான் முழுமை அடைஞ்சு போச்சு. அல்லாஹ் குறிப்பிடுறான், ஹுவல்லதி அன்ஸல சகீனத ஃபீ குலூபில் முஃமினீன லியஸ்தாது ஈமானம் மஅ ஈமானிஹிம். எப்போ ஈமான் பலம் பெறுது, எப்போ ஈமான் பலம் பெறுது அப்படின்னா அல்லாஹ்வுடைய தரப்புல அந்த சக்கீனா இறங்கணும். அந்த வெளிச்சங்களை இறங்காம அந்த ஈமான் பலம் பெறாது. இல்ல நாங்க இதெல்லாம் செஞ்சாலே எங்களுக்கு ஈமான் பலமாயிடும். நீங்க வந்து நோஞ்சானா இருக்கும்போது எதிரியே வெல்வீங்களா, பயில்வான் ஆயிட்டு எதிரியே வெல்வீங்களா? நோஞ்சா டெய்லி தான் சாப்பிட்றான். நீங்க டயபெட்டிக் பேஷண்ட்டை வந்து பார்க்கலாம் பாருங்க, ரொம்ப பேர் நடப்பாங்க, எல்லாம் பயில்வான் ஆயிட்டாங்களா? பயில்வான் ஆகிறதுக்குன்னு சில தகுதி இருக்கு, சில மெத்தடு இருக்கு, அது முறைப்படி பயிற்சி செஞ்சா பயில்வான் ஆகலாம். ஆனா அதுக்கும் ஒரு உஸ்தாத் தேவை. இப்படியும் மக்கள் எல்லாரையும் நோஞ்சான் ஆக்கிட்டு ஈமான்ல பலவீனம் ஆக்கிக்கிட்டு நாங்க இஸ்லாத்தை தான் போதிக்கிறோம், இஸ்லாத்தை தான் போதிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு உலகத்துல நமக்கு இங்க தெரிஞ்ச கூட்டம் சில கூட்டம், ஆப்பிரிக்காலெல்லாம் பல மிக மிகப்பெரிய கூட்டங்கள் இருக்கு. ஆளுக்கு ஒரு நம்பிக்கை வச்சுக்கிட்டு, ஆளுக்கு ஒரு பீரை வச்சுக்கிட்டு எவ்வளவு சேதாரத்தை நோக்கி நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கணும் போது ரொம்ப வருந்தத்தக்க விஷயமா இருக்கு. தொழுகை மட்டுமே இஸ்லாம் இல்லை. அதனால்தான் இந்த ஆயத்துல வந்து சூரத்து ஜுமர் அல்லாஹ் சுட்டி காட்டுறான், இஸ்லாத்துக்கு நீங்க வந்துட்டீங்க, ஆனா திக்கரை தூக்கி எறிஞ்சிட்டீங்க அப்படின்னும் போது நீங்க பகிரங்க வழிகேட்டில் இருக்கீங்க அப்படின்னு. இப்ப பூனைக்கு யாரு மணி கட்டுறன்ற நிலைமை தான் இப்ப இங்க இருக்கு. ஆனா எந்த கூட்டமும் யார் சொல்றதும் கேட்கிற மாதிரி தெரியல. இந்த நிலையில எல்லாருமே திக்கரை விட்டுட்டாங்க, அல்லாஹ்வுடைய பேரை சொல்றதுக்கு அவங்க எல்லாம் மறந்துட்டாங்க அப்படின்னும் போது நினைச்சிங்க கியாமத்து வந்துடுச்சு அப்படின்னு. கியாமத்துக்கு வேற என்ன அடையாளம்? எவ்வளவோ அடையாளங்களை நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குறிப்பிட்டாலும் இன்னொரு முக்கியமான அடையாளம் ஜனங்க அல்லாஹ்வை நினைக்கிறத விட்டுருவாங்க. அதுதான் அல்லாஹ் குறிப்பிடுறான், வலா தகும் மின்னல் காஃபிலீன், என்னை மறந்தவர்களின் நேரும் ஒருவராக ஆகிவிட வேண்டாம். என் நேரம் துடிக்கக்கூடிய இந்த இதயத்தை அல்லாஹ்வை நினைத்து கொண்டே இருங்க அப்படின்னு.
கிட்டத்தட்ட ஆரம்பிச்ச பல பெரியார்கள் எவ்வளவு சில்சிலாக்கள் ஆரம்பிச்சதோ எல்லாமே இன்னைக்கு காணா போயிடுச்சு. ஒரு இதுக்கும் அட்ரஸ் கிடையாது. யஹ்யா உலுமுத்தீன்ல இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்ன சொல்கள் எல்லாம் காத்துல பறந்து போயிடுச்சு. முஹையத்தீன் இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்ன வார்த்தைகள்லாம் காத்துல பறந்து போச்சு. முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி குனியத்து தாலீம் என்ற கிதாப்ல சொன்ன சொல்லெல்லாம் காத்துல பறந்து போச்சு. ஏன்? அதெல்லாம் இஸ்லாத்துக்கு தேவையில்லை. அதனால தான் நான் பல இடத்துல குறிப்பிடுறேன். அல்லாமா இக்பால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்க அவங்க குறிப்பிடுறாங்க, இதயம் சுத்தம் இல்லைன்னாக்கா மனிதன் சுத்தம் இல்லாதவன். இல்லைன்னா இப்லீஸுக்கும் ஒதோட மசாயிலாம் தெரியும். இப்லீஸ் என்ன, நீங்க நீங்களும் நானும் ஜாஹில் நான் நினைச்சிட்டு இருக்கோம். அவன் ஜாஹில் இல்லை, ஆலிம்களுக்கெல்லாம் ஆலிம். அவன் படைச்ச படைப்பில் மிகப்பெரிய சூப்பர்மேன் யாருன்னாக்கா அவன் தான். யார் காலை எப்படி இழுத்தா, யார் ஜிப்பா எப்படி பிடிச்சி இழுத்தா கீழே விழுவாங்கன்னு அவனுக்கு தெரியும். திக்ரோட சப்ஜெக்டை நீக்கிடு, சரியா போச்சு. இவங்க உயிரற்ற பிணமா தெரிவாங்க உலகத்துல எல்லாம், நடைப்பிணம். அதனால்தான் யகூதிகளை ஆராய்ச்சி பண்ணாங்க, இவங்களை வாழ வைக்கிறதுங்கிறது இந்த திக்ருல்லா மட்டும்தான். ஏன்னா அது மூலமாக ரூஹு பலமா பலமாவது, அதுதான் வாழுது. அந்த ஜிக்ருல்லா சப்ஜெக்டை நீங்க நீக்கிட்டு வந்து விதவிதமான கூட்டத்தை உருவாக்கிடுங்க. இவன் வெறும் எனக்கு உதவி செஞ்சு தொழுதுட்டு மட்டும் இருப்பான். ஹஜ்ஜு காலம் வந்தால் ஹஜ்ஜுக்கு போவான். முதல்ல உம்ரா செய்யறது கூட ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு. ரெண்டு வருஷத்துக்கு இடையில போனீங்கன்னா ரெண்டாயிரம் ரியால் பெனால்ட்டி. இப்போ அப்படி இல்லை, போயிட்டு வந்துட்டு திரும்ப கூட நீங்கள் போகலாம். நிறைய உம்ரா செய்கிறாங்க, ஹஜ்ஜி செய்கிறாங்க. ஆனால் கல்பு அல்லாவுடைய தரப்புல இறங்கக்கூடிய தஜல்லியாத்தே பாரி அந்த கபத்துல்லா பக்கம் இருக்கா? இல்லை. உடல் மட்டும் தவாப் செய்யுது, நம்முடைய உள்ள நம்ம கல்பு வேற எங்கேயோ தவாப் செய்யுது. அதனால்தான் அல்லாம இக்பால் ரஹ்மத்துல்லாஹி குறிப்பிட்டாங்க, இக்பால் நீ காஃபிர் ஆயிட்ட, நீ குனியிறது எங்கேயோ, நினப்பு உனக்கு எங்கேயோ இருக்குன்னாங்க. இதை வச்சுட்டு நம்ம வக்து தருவான்னு நான் தொழுதுருவேன் அப்படிங்கிறது.
ரொம்ப அந்த கடமை நிற்கிறது முதல் சஃபில் போய் நின்றுடுவேங்கிறது, நாம் இமாம் ஜமாத்தை விடுறதே இல்லைங்கிறது, இதுவும் பெருமை தான். பெருமைக்கு வந்து அளவு, அதுக்கு ஒரு கோலே கிடையாது. எங்க நானுங்கிற ஒரு வார்த்தையை நீங்க சேர்த்துருங்க. அதில் ஷேக்கிட்ட ஒருத்தர் கேட்டார், ஒரு டாக்டர், நான் எப்போ நான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், அதுக்கு என்ன வழி அப்படிங்கிறாரு. நீ நானுன்னு எங்கெங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்க, அங்க அல்லாங்கிற வார்த்தையை சொல்லிட்டு நான் எடுத்துரு, நான் தான் செஞ்சேன், அல்லாஹ் தான் என்னை செய்ய வச்சான். நானுங்கிறத நீக்கிட்டு என்னை அல்லாஹ் தான் செய்ய வச்சான், அல்லாஹ் தான் என்னை இங்க கொண்டாந்து சேர்த்தான். எல்லா வார்த்தைகளும் அல்லாங்கிறத சேர்த்துருங்க, அப்ப நானுங்கிறது போயிடும். ஆனா வாழ்க்கையில நீங்க ஒரு தடவையாச்சும் நான் சொல்லணுன்றதுக்காகத்தான் இப்லீஸ் நமக்கு முன்னால நிக்கிறான். ஒரு தடவை சொல்லு நீ, நான் ஒரு தடவை தான் சொன்னேன், அல்லாஹ் என்னை வெளியில அனுப்பிச்சிட்டான். நீங்களும் ஒரு தடவை சொல்லிவிடுங்க, நீங்களும் வெளியில வந்துடலாம். அவன் எதிர்பார்க்கறதெல்லாம் அதுதான். நம்ம கூட உள்ள அந்த ரத்த நாளங்கள்ல ஓடுற அந்த சைத்தான்ல இருந்து இப்லீஸ் படைகள் அவ்வளவு முயற்சி பண்றது எதுக்காக? அந்த ஹைரு மின்ஹுன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, சரியா போச்சு, உங்க பதிவேடு எல்லாமே தொலைஞ்சி அர்த்தநாசம் குட்டிச்சவருங்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிடும். நமக்கும் அவனுக்குள்ள போராட்டம் வேற என்ன, நான் தான். இது எந்த அளவுக்கு விளங்குறோமோ அப்பதான் நம்மளுடைய நிலைகள் சரிப்படும். முதல்ல உலகத்துல இயங்கக்கூடிய கூட்டங்களை விளங்கிக்கங்க, இவங்கெல்லாம் யார் யார் எப்படி செயல்படுறாங்கன்னு. தௌஹீத் அல்லாம எல்லா வேலைகளுக்கும் பேர் தௌஹீத். அந்த கூட்டம் செய்யறது என்ன? எதுலையுமே தௌஹீத் இருக்காது, ஆனா அதுக்கு பேர் தௌஹீத். ஜாகிர் நாயக் உலகம் முழுவதும் அறிவு பிரச்சாரம் பண்றாரு. உலகத்தில் அவர்தான் மிகப்பெரிய அறிவாளி. அதை பின்பற்றி சென்ற அவ்வளோ இளைஞர்களும் செத்தாங்க.
யாராச்சும் தப்ப முடிஞ்சா? அந்த ஆடிட்டோரியத்தை பாருங்க, பெண்கள் மட்டும் இல்லாம ஆண்கள் மட்டும் இல்லாம எவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள் உட்கார்ந்துருக்காங்க. இப்படி ஒரு அறி அறிவு ஜீவியை நாங்க பார்த்ததே இல்லை. ஜமாத்தே இஸ்லாமியோட ஃபண்டமெண்டல் என்ன? வாக்குவாதம் பண்றது, அடுத்த மதமாக்கங்களை உள்ளவங்களை கூப்பிட்டு உட்கார வைக்கிறது, கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்றது, இதுதான் அவங்களுடைய வேலை. இவருடைய உஸ்தாதும் ஜமாத்தே இஸ்லாமி தான், இவரும் ஜமாத்தே இஸ்லாமி தான். அந்த கொள்ள கூட்டம் என்ன சொல்லுது? உலகத்துல இஸ்லாமிய நாடு உருவாகணும் அப்படின்னு சொல்லுது. உருவாகுமா? இஸ்லாத்தையே நீ குழி தோண்டி போச்சிட்டீங்க, அப்புறம் எங்க இஸ்லாமிய நாடு உருவாகிறது? கல்புன்னா அவங்களுக்கு கேலி குத்து, வெளிச்சம்னா அவங்களுக்கு கேலி குத்து, விலாயத்துன்னா அவங்களுக்கு கேலி குத்து. ஒரு தடவை மேடையில் இந்தோனேஷியாவில் இந்த கல்வி Zikir செய்கிறாங்க. அந்த கல்வி Zikir ஃபிலிம் போட்டு காமிச்சிட்டு அவர் சிரிக்கிறாரு, பாருங்க எப்படியும் Zikir இருக்கான். நான் பார்த்தேன் இதை நேரில். அட மூதேவி, உனக்கு அந்த சப்ஜெக்ட் தெரியலன்னாக்கா நீ வாயை முடிக்க வேண்டியதானே. ஃபத்தஹிதுஹும் சிஹ்ரியன் ஹத்தா அன்சக்கும் ஸிக்ரி வ குன்தும் மின்ஹும் தத்ஹகூன். நீங்க என்ன அல்லாஹ்வை மறந்தது மட்டும் இல்லாம அல்லாஹ்வை நினைச்சிட்டே இருந்தவங்களை பார்த்து நீங்க ஏளனம் பண்ணீங்க. இன்னை ஜஸைத்துஹுமல் பிமா சபரு, உங்களுடைய பேச்சுகளெல்லாம் கேட்டு அவங்க பொறுமையை கண்டா கையாண்டாங்க. அன்னஹும் ஹுமுல் ஃபாயிசூன், இன்னைக்கு அவங்க பலன் பெற்றவர்களா இருக்காங்க. அப்படின்னா என்ன? நீ நஷ்டவாளி. கபர் சப்ஜெக்ட் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அவங்க ரூஹரை ஏத்துக்கல. ரூஹு உடல்ல இருக்குங்கிறது தெரியும், ஆனா அந்த ரூஹுக்கு உள்ள அந்த மிகப்பெரிய அற்புதங்களுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அந்த சப்ஜெக்டுகளை அழிக்கணுங்கிறது தான் யஹூதியோட நோக்கம். இவங்க வெற்றி பெற்றது ரூஹின் மூலமாக. சூஃபிசம் உலகம் முழுவதும் இஸ்லாம் பரவுனது ரூஹின் மூலமாக. அந்த ரூஹை இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அந்த சப்ஜெக்ட் மூலம் போக மாட்டாங்க. இப்ப அவங்க உருவாக்குறது தான் புது இஸ்லாம். மாடர்ன் இஸ்லாம்ங்கிறது என்ன? அவங்களோட ரூஹ பத்தி சப்ஜெக்ட் கிடையாது. அதுதான் ஜாக்கிர் நாயக துருப்பு சீட்டா பயன்படுத்தி உலகம் முச்சூடும் அவங்கள்ட்ட பையத்து செய்யறவங்க அறிமுகமாகறாங்க. அந்த புது இஸ்லாம். இப்போ நீங்க ரூஹ பத்தி பேசியிருந்தாங்க, நீங்க பழமவாதி, அஞ்ஞானி. யாரெல்லாம் மெஞ்ஞானிகளில் இருந்தாங்களோ அவங்க அஞ்ஞானி, இவங்க மெஞ்ஞானி.
எப்படியெல்லாம் சித்தி சிதலமாக்கிட்டு இன்னைக்கு உலகம் முழுத்து கூட முஸ்லீம்கள் எல்லா இடங்களையும் சித்திரவதைப்படுறாங்க. இந்த இடம்னு இல்லை, எல்லா இடங்களையும் சித்திரவதைப்படுறாங்க. காரணம், யானை தன் தலையில மண்ணவாரி போட்டுக்கிற கதை தான். நான் என் இஷ்டப்படி தான் வணக்கம் செலுத்துவேன், ஆனால் நான் நல்லா இருக்கணும். யாரெல்லாம் நான் ஒன்றை நினைக்க மாட்டேன், எனக்கு தௌலத்தை நிறைய கொடு, எனக்கு உன் Zikr ஆகவே ஆகாது, உலகத்துல நல்ல வாழ்க்கையை கொடு.